Sabari இவனுங்கெல்லாம் செம்ம. இன்னைக்கெல்லாம்
என்ன சொல்ல வராங்க பார்வதின்னு தெரியுதா? கேளுங்க கேளுங்க நண்பர்களே.
தெரியுமா Sabari வெளியே விட்டு போனது.
அதாகப்பட்டது இப்போ எஃப்ஜே, Kamrudin, இவங்க க Sabari எல்லாரையும் வந்து பார்த்து சந்தோஷம். அதுல ச Kamrudin தப்பிச்சிட்டாரு. Tushaar இவங்களெல்லாம் வந்து வெளியில போனது ரொம்ப சந்தோஷமா பார்வதி அக்காவுக்கு. ஸோ அதைத்தான் சொல்லிட்டு இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி அவர்கள் வந்து என்ன நிறைய விஷயங்களை பேசினாங்க. பட் அதுதான் ப்ரொமோ த்ரீயாக வெளியே வந்திருக்கிறது. அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவதுங்க Sabari மேலேயும் எஃப்ஜே மேலேயும் எவ்வளவு வெறுப்பா இருக்காங்க பார் பார்வதி அப்படிங்கிறது. இந்த ப்ரொமோ ஒன்ல பாத்தீங்கன்னா சைன் சக் அப்படிங்கிறாரு. யாரு? நம்ம திவாகர். ஐயா நீங்க போடுறதா ஏன் ஜால்ரா? ஆமா, அதுதான் நான் வந்து இது தமிழ்ல வைக்க போறேன். அதாவது இவர் போடுறதான் ஜால்ரா. யாரு? Kamrudin பத்தி கேவலமா பேசுறது, Sabari பத்தி கேவலமா பேசுறது, கனியை பத்தி கேவலமா பேசுறது, இது எல்லாத்தையும் யார் பண்றா? திவாகரும் பார்வதியும் தான் அதிகம் பேசிக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, கனியும் இவரும் Sabari வந்து சங் சக் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீமே அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னம்மா உங்க பதிலு, அவ்வளவு கேவலமாவா போச்சு அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்க. பட் எனக்கு வந்து ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஆஹ் பார்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் வந்து எது பண்ணாலும் சரி, மற்றவங்க பண்ணா அது தப்பு அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது அவங்களை யாராவது கண்டுபிடிச்சாங்க வச்சுக்கிறே, போங்கடா நீங்க மட்டும் பண்ணலையா அப்படின்ட்டு போயிடுவாங்களே தவிர அதை அப்படியே கடந்து போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க தப்பு தெரிஞ்சிடக்கூடாது, வெளில தெரிஞ்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறது தான். ஒரே ஒரு விஷயம் தாங்க, பார்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் தான் பண்ற தவறு வெளியில தெரியாத மாதிரி அப்படின்னு நடிப்பாங்க. ஆனா மற்றவங்க போட்டு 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 கொடுத்துட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. அதுதான் அவங்களுக்கு பிளஸும் சரி மைனஸும் அதுதான். இப்ப கனியை பத்தி ஏதாவது நெகட்டிவா போர்ட்ரே பண்ணணும் பண்ணணும். இப்ப சோசியல் மீடியா பூரா கனியை பத்தி நெகட்டிவ். ஆனா அவங்களும் பண்றாங்க, அவங்களும் கேம் ஆடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்களோட பத்து மடங்கு கேம் ஆடுறீங்களாமா நீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஸோ இந்த ப்ரொமோ த்ரீ வந்துதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா பார்வதி அக்கா கலக்கறீங்க போங்க. ஆனா உங்களை மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் நாங்க எதிர்பார்த்தோம். ஏன்னா அப்படி இருந்தா தானே பிக் பாஸ் வந்து சுவாரஸ்யமா இருக்கும் இல்லையா? அதாவது Tushaar ஆ உங்களுக்கு பிடிக்காது, ஆறாம் கிளாஸ் படிச்சவன் நீ அப்படிம்பீங்க. Sabari Sabari தோத்தது வந்து அவங்க எவ்வளவு பெரிய சந்தோஷம், ஏய் இவன் தோத்துட்டான்டான்னு வந்து கத்துறாங்க ப்ரொமோ டூல. அதுதான் இங்கேயும் கண்டினியூ ஆகுது. ஸோ Kamrudin ஜெயிச்சா கூட பரவாயில்ல, அவன் எவ்வளவு பரவாயில்லைங்க, Kamrudin வந்து எவ்வளவு பரவாயில்ல இவங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறாங்க. யாரு? Sabari எஃப்ஜே எல்லாம் கம்பேர் பண்ணும்போது அவன் ஜெயிச்சது சந்தோஷங்கிறாங்க. ஆனா Tushaar ஐ வந்து துவம்சமா மதிக்கிறாங்க. பார்வதி அக்காவுக்கும் கனிக்கும் அவ்வளவு பிரச்சனை நடக்குது நேத்து. ஆனா அப்படியே ஒரு மாதிரி நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. பா கனி அக்கா இதெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா, பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஆனா பின்னாடி போய் அவங்க பேசுற விதம் இருக்கு வேற லெவல்ல இருக்கும். திவாகர் வந்து சம்டைம்ஸ் கனிக்கு சப்போர்ட் பண்றாரு, சம்டைம்ஸ் வந்து ஆமாம்மா நீங்க சொல்றது சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படிங்கிறாரு. என்னப்பா நீங்க பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஸோ பார்வதியோட கேரக்டர் அப்படிங்கிறது வந்து அடுத்தவங்களை குறை சொல்றது, தன்னை வந்து முன்னாடி நிறுத்திக்கிறது. அதே போல திவாகரே வந்து தன்னை தற்புகழ்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவர்கிட்ட போய் தற்புகழ்ச்சி பேசுறது தான் பாரகாவோட வேலையே. அதை அழகா, ரொம்ப அழகா பண்றாங்க. நீங்க எத்தனை பேர் அதை கவனிச்சீங்கன்னு தெரியல. பட் பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க சில விஷயங்களை இப்படித்தான் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெளிவாயிடுச்சு. ஆனா ஒரு விஷயங்க, பாரக்கா மாதிரி ஒரு ஒஸ்ட் கேரக்டரை பார்க்கவே முடியாது, புரியுதுங்களா? அதனால பாரக்கா வந்து அவ்வளவு அழகா பண்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஆனா எவ்வளவு வில்லங்கம் பண்றாங்க, எவ்வளவு விஷம் குடோனா வன்ம குடோனா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் புருவாது. பாரக்கா பண்ணா எல்லாம் சரியாதான் இருக்குங்கிற மாதிரிலாம் கொண்டு போறீங்க, அநியாயத்துக்கு பண்றீங்களடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுவும் எஃப்ஜேவெல்லாம் சுத்தமா பிடிக்கல. எஃப்ஜே Sabari எல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க. ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்றாங்க அவங்க மேல அப்படிங்கிறதான். இப்ப கேப்டன்சி இவருக்கு போச்சு பாருங்க, அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. டேய் நான் அப்பயே சொன்னலடா நீ ஆறாம் கிளாஸ் தாண்டா அப்படின்ட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு Tushaar உம் வந்து அந்த இதை கெட்ட பேர் வாங்கிக்கிறான், வேற என்ன பண்றது, இதை தவிர வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Kamrudin வெற்றி பெற்றது அப்படிங்கிறது வந்து இவங்க பிபி ஹவுஸுக்கு வந்து மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா அவங்களுக்கு நாளைக்கு நைட் டின்னர் நினைக்கிறேன், நாளைக்கு நைட் டின்னர் கொடுக்க போறாங்க. பட் what about இவர், அவர் பேர் என்ன, நம்ம கேப்டன் Tushaar. Tushaar க்கு பாவம் இன்னைக்கு வந்து பேட் டே அப்படின்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப ஜாலியா இருந்தார், கேப்டன்ஷிப் தானே நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு. ஆனா கேப்டன்சியை பண்ணவே இல்லையப்பா நீ அப்படிங்கிற மாதிரி போன வாரமே ஆயிட்டாரு. இப்போ வியாழக்கிழமை ஆயிட்டாரு, வெள்ளிக்கிழமை அவர் கேப்டன். சனி ஞாயிறு இவர் பேசும்போது கேப்டன்ஷிப்ல பாராட்டுறாரு யாரு, விஜய் சேதுபதி. ஆனா அதை தாண்டி ஐயோ நம்ம இதெல்லாம் யோசிக்கலையே அப்படின்னு நினைக்கவே இல்லை அந்த பையன். மைக்கு போடாதது வந்து ஏக எத்தனை பேர், Vinoth, அரோரா, வியன்னா, இவங்க அவங்க பேர் என்ன, ரம்யா, அந்த நம்ம இவ சுபி, ஏன் சம்டைம்ஸ் பாரு, சம்டைம்ஸ் இவரு திவாகர், எல்லாருமே பண்றாங்க. ஆனா அதை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய வேலை வருது. இப்ப பிக் பாஸ் சொல்றாரு, ரம்யா மைக்க போடுங்க, வியானா மைக்க போடுங்க, இவ அரோரா மைக்க போடு. அரோரா வந்து இவர் பக்கத்துல உட்காந்துருக்காங்க, அந்த மாதிரி கீழே போ மைக்க போட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இதை விட கேவலமா பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். இதுவரை எந்த பிக் பாஸ்லயும் மைக் வந்து இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் மைக்கை போடாம பேசுறது அதெல்லாம் பண்ணதே கிடையாது. அது எல்லா கண்டஸ்டன்ட்டும் கிட்டத்தட்ட அது பண்றாங்க. சம்டைம்ஸ் Kemy வச்சுட்டு எங்கேயாவது போய் பேசிட்டு இருக்காங்க பாவம், அவங்களும் அது மாதிரி தான் பண்றாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்றாரு இல்லையா? அப்ப கேப்டன் வந்து என்ன பண்ணணும், Kemy ஏன் மைக் போடல, இப்படி பண்ணாதீங்கன்னு கேட்கணும். சார் அரோரா கேட்கணும். அரோராலாம் அவர் கேட்கவே மாட்டாரு, ஏன்னா அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே. ஆமா, அக்காங்கிறாங்க, தம்பிங்கிறாங்க, அப்புறம் வேற மாதிரி ஏதோ சொல்றாங்க, எனக்கு வந்து உன்னை நினைச்சாலே நர்வஸ் ஆகுதுங்கிறாரு. இதெல்லாம் நடக்குது. ஆனா கேப்டன்சி ஒர்க்கு நடக்க மாட்டேங்குது, அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆமா, ஸோ பார்வதி அக்காவுக்கு பயங்கர சந்தோஷம் என்ன அப்படின்னா, இவன் கேப்டன்சி போயிடுச்சு. முதல்ல போய் பாராட்டினாங்க கேப்டன்சி கேப்டன் ஆனப்போ, ஏய் Tushaar நீ தான்டா சூப்பர் அப்படின்னு போய் பாராட்டினாங்க. ஆனா அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல, ஏய் நீ வந்து சின்ன பையன்டா, ஆறாம் கிளாஸ் படிக்கிறோண்டாங்குது. அம்மா உன்னை புரிஞ்சுக்கவே முடியலையேம்மா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. ஸோ இவங்க வந்து இப்படிதான் பண்ணுவாங்கிறது உலகறிஞ்ச ரகசியம் தானே. இதுல என்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
Tushaar ஐ வந்து அவ்வளவு கேவலமா நடத்தின ஒரே ஆள் வந்து பார்வதி தான். பட் என்னன்னா இப்ப நம்ம Tushaar க்கு வந்து இப்ப ரீசெண்டா Tushaar வந்து கனியும் இவர் Sabari யும் கூட கொஞ்சம் என்னப்பா நீ இப்படிலாம் பண்ற ஒரு கேப்டனா இருக்க மாட்டேங்கிறியா அப்படின்னு கம்ப்ளைண்ட். அது மாதிரி இவங்க ஆறாம் கிளாஸ் படிக்கிறான்னு இவங்க ஒரு கம்ப்ளைண்ட். பட் Tushaar யாராவது மதிக்கிறாங்களா? கேப்டன் கேப்டன் ஒர்க் அவர் பண்ணலன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனா கேப்டனா அவரை மதிச்சாங்களா எல்லாரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கேப்டனா யாருமே மதிக்கல. அதுதான் ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. அதனாலதான் அவர் வந்து கொஞ்சம் விலகி இருக்காரு. இப்ப பாரு திட்டுறாங்க, Kani சபரிலாம் சொல்றதே கேட்கறது கிடையாது, அரோரா வியானாலாம் சுத்தமா கேட்கறதே இல்லை. ஸோ இப்படி இருந்தா அவர் கேப்டன்சி எப்படி பண்ண முடியும்? இப்ப பார்வதி வந்து அவ்வளோ கேவலமா அவரை பேசுறாங்க, அப்புறம் எப்படி அவங்க கேப்டனா இது கேப்டன் வேலையை செய்ய முடியும்? கேப்டன் சே வேலையை செய்யவே விட மாட்டேங்கிறீங்களே. அவங்க ரூல்ஸ் போட்டா அந்த ரூல்ஸ் எல்லாம் மதிக்க முடியாதுங்கிறாங்க பார்வதி. அப்புறம் எப்படி அவர் கேப்டனா இருக்க முடியும்? பிக் பாஸ் வந்து டபுள் சைடும் பார்க்கணும், இந்த பக்கமும் பார்க்கணும் அந்த பக்கமும் பார்க்கணும். ஆனா பிக் பாஸ் என்ன பண்றாரு ஓவரால் அவர், அதாவது பிக் பாஸ் சொல்றதும் தப்பு கிடையாது. ஏன்னா அவர் ஓவரால் பெர்ஃபார்மன்ஸை தான் பார்க்கணும், இந்த வீக்ல எவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஆனா இவங்க பண்ற கூத்து பெருங்கூத்தா இருக்கு, அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி தான் இருக்குது. எனிவே பண்றது பண்ணட்டும் விடுங்க. ஓகே, இந்த சீசன்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து நாள் ஆயிடுச்சு. யார் வெற்றியாளராக மாற வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து டெய்லி ஒரு இது போட்டுட்டு இருக்கோம். நான் பதினெட்டு பேர் பதினெட்டு பேர் பேரும் நான் போட போறேன். அதுல யார் வெற்றியாளர் நீங்க நான் ஒவ்வொருத்தரையும் இப்ப Sabari யை வச்சு ஒரு நாலு பேர், திவாகர் வச்சு நாலு பேர், கனியை வச்சு ஒரு நாலு பேர், பாரு வச்சு நாலு பேர், வியனா வச்சு ஒரு நாலு பேர், ஒரு எல்லாரையும் பிரிச்சுடுவேன். பிரிச்சு பிரிச்சு மிக்ஸ்டா போடுவேன். அதுல நீங்க போடுற ஓட்டை போட்டு தான் நம்ம அடுத்த இருபத்தோராவது நாள் வந்து அனௌன்ஸ் பண்ண போறோம். ஸோ எல்லாரும் தயாரா இருங்க, இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணுவோம், பார்ப்போம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானுமே இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு அவளோட காத்திருக்கிறேன். ஸோ அடுத்து கேம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எல்லாரும். Thank you guys, thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.